எல்லோருக்கும் என் பெற்றவர்களை வணங்கி இனிய வணக்கம். நன்மையே செய்வோம், நல்லதையே நினைப்போம். இன்றைய தலைப்பிலே உலகில் ஆண்கள் பெண்கள் சமத்துவம் பற்றி ஒரு அருமையான தலைப்பிலே நாங்கள் உரையாடுகிறோம். இந்த எமது வளவாளர் அம்மா அபி சங்கரி அவர்கள் கூறிய கருத்துக்களுடன் நான் உடன்படுகிறேன். அது ஒரு சிலதை என் பேச்சின் கடைசியிலே நான் கூறுகிறேன். இன்றையதென்று போகும்போது நாங்கள் சென்றதை கூட நாங்கள் நினைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதாவது வந்து பாருங்கோ, இந்த தலைப்பு கண்ணகி சிறந்தவளா மாதவி சிறந்தவளாண்டா உளுத்து போன இந்த பேச்சுக்கள் இன்று வரை நடக்கிறது. அதே போல இந்த பெண் பற்றிய பெண்ணின் உரிமை, சமத்துவம், சுதந்திரம் பற்றி இன்று வரை நாங்களும் பேசுகிறோம், அரசியல்வாதிகளும் அப்பப்போ மேடையில் பேசுகிறார்கள். அம்மா, இன்றைக்கு 3000 ஆண்டு மட்டிலே இருந்து அகத்தியர் காலத்திலே இருந்து இன்று வரை இது ஒரு பேசுபொருளாகத்தானே இருக்கிறது. எங்கே மாற்றம் வந்தது? மாற்றம் வந்திருக்குது, பூரணமாக இல்லை. இப்ப தொல்காப்பியம் ஒரு பெண் உரிமை பற்றி மரபு பற்றியும் சொல்லுகிறது தொல்காப்பியம். அதே நேரம் ஆண்டாள் அடிமை கேவலங்கெட்ட இந்த இந்திய போக்கிரி ஐயர்மேரும் சைவ சமயத்தை முக்கியமாக அந்த கோயில்களை வழிநடத்துகிற போக்கிரிகளும் ஆண்டாள் அடிமைத்தனம், தேவதாசிகள் முறை, சி கேவலம் அல்லவா? அங்கே அடிமை திணிக்கப்பட்டது. இன்று வரையிலே அது பல ஆலயங்களிலே புதிய வடிவம் பெற்றிருக்கிறது. அம்மா பாருங்கோ, பெரியாற்ற சுயசரிதை
மன்னிக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும் Polikai Jeya ஐயா.
மாற்றுறதா?
இது இல்ல இல்ல, எந்த குழுவினரையோ.
அப்ப அப்படியான ஒரு பெரியார் தான் அதை மாற்றம் கொண்டு வந்தார். பாருங்க அம்மா, அதாவது வந்து எமது இடதுசாரி சிந்தனைகள் தான், நமது இடதுசாரிய சிந்தனைகள் தான் இதிலே ஒரு சமத்துவத்தை, இந்த தலைப்புக்கேற்ற ஒரு சமத்துவத்தை கொடுத்து நின்றன. அன்றிலிருந்து இன்று வரை அந்த சமத்துவம் கையாளப்படுகிறது. பிளாட்டோ கூட இந்த பெண்களின் சமத்துவம், சம உரிமை பற்றி சொன்னார். அதை விட ஏன் இப்ப இந்த அம்மா அபி சங்கரி பல ஐரோப்பா நாடுகளையும் தொட்டு நான் வசிக்கும் சுவிசையும் தொட்டா, சுவிசையும் தொட்டா. இங்க பாருங்க, வந்து ஐரோப்பிய நாடுகளிலே பெண்களுக்கான அந்த வாக்கு சுதந்திரம் எப்பவோ கொடுத்தார்கள். அதாவது நான் வாழும் இந்த வளர்ந்த நாடான சுவிஸிலே பிப்ரவரி 7 1971 தான் பெண்களுக்கான சுதந்திரம், வாக்கு போடும் உரிமை கொடுத்தார்கள். அப்ப இவ்வளவு வளர்ந்த நாடு. ஆனால் இதையும் மீறி இன்றைக்கு 93 வருஷமாக 1931ஆம் ஆண்டிலே நம்ம நாட்டிலே பெண்களுக்கான ஓட்டு போடும் சுதந்திரம், அரசியல் சமத்துவம் கொடுக்கப்பட்டது. நம்புவீர்களா? இது ஒரு பெரிய காரியம். 1931 வெள்ளையன் ஆட்சியிலேயே கொடுக்கப்பட்டது. யா, அது இந்த ஐரோப்பாவில் கூட இல்லை. அதை விட இப்ப எங்களோட வேலம்மா சொன்னா எங்களோட தில்லையாடி வள்ளியம்மையை பற்றி. ஒரு தில்லையாடி வள்ளியம்மை, ஒரு தில்லையாடி வள்ளியம்மை, மற்றது பேர்களுடனே வருவதில்லை, வேலுநாச்சியார், குயிலி போன்றவர்கள் இருந்தார். ஆனால் உலகத்தையே பார்த்துப்படி புரட்டி போட்ட எங்கட போராட்டத்திலே எங்கட தமிழ் பெண்கள் ஆயுதம் ஏந்தி போராடி பெரிய ஒரு வரலாற்றை படைத்தார்கள் சமத்துவத்திலே. இது எங்கு நடைபெறாத ஒரு நிகழ்வு. நாங்கள் பேசிக்கொண்டும் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு நிலைமை அங்கே காணப்பட்டது. இது ஆணுக்கு சரி நிகர் நாங்கள் என்றதை நிரூபித்தார்கள். அப்படி இலை பல பல விடயங்களை நாங்கள் இந்த விடயத்துக்கே நாங்கள் உள்வாங்கலாம். இப்ப முக்கியமாக பாருங்கோ, இன்னும் ஒன்று மிக முக்கியமாக கண்ணேரம் எடுக்க இல்லை பாருங்கோ, சுவிஸிலே, அதாவது நான் வாழும் நாட்டிலே பெண்களுக்கு மிக மிக அதிக சுதந்திரம், சமத்துவம் கொடுக்கப்பட்டதால் இங்கே இது பெரிய ஐயாக்கும் தெரியும், அப்பன் அற்ற பிள்ளைகளின் பெருக்கம், அடுத்தது டைவோர்ஸ் மிக மோசமாக நான் கண்முன்னே பார்க்கிறேன், பலரோட பேசியிருக்கிறேன். காரணம் இதுக்குத்தான் நான் இப்ப சொன்னேன், அம்மா அபி சங்கரி அவர்களின் கருத்தோடு நான் உடன்படுகிறேன் என்று. அதாவது மிக அதிக சுதந்திரம் பெண்களுக்கு கொடுக்கும்போது அங்கே அது குடும்பத்துக்கே, குடும்ப வாழ்வியலுக்குள்ளே ஒரு சிக்கலை கொண்டது. ஏன் கணக்க வேண்டாம், இப்போது துக்ளக் ஆசிரியராயிருக்க பொருளாதார நிபுணர் மிஸ்டர் குருமூர்த்தி 2002ஆம் ஆண்டு ஒரு கட்டுரை எழுதினார். பெண்களுக்கான அதி சுதந்திரம் சாபக்கேடு ஒன்று ஒரு கட்டுரை எழுதினார். நான் தொடர்ந்து துக்ளக் வாசகன். அந்த கட்டுரையை அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் டைம்ஸ் பிரசுரம் செய்தது. அமெரிக்காவிலே பெண்களுக்கான சமத்துவம் சுதந்திரம் கொடுக்கப்பட்ட நாடு. ஆனால் அந்த டைம் பத்திரிகையே எங்கட குருமூர்த்தியிட்ட கட்டுரையை எடுத்து மிக விலாவாரியாக போட்டு பேசுகிறார். காரணம் என்ன? அதைத்தான் அம்மா சங்கரி அம்மாவும் சொல்றார். பெண்களுக்கான சுதந்திரம் மற்றது சமத்துவம் கொடுக்க வேணும், அது ஒரு கட்டுக்குள் இருக்க வேண்டும். யா அமுக்குறதல்ல, ஒரு கட்டுக்குள் இருக்கும் போதுதான் ஒரு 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 குடும்ப வாழ்வு, சமூக வாழ்வியல் மிக சிறப்பாக நடக்கும். பிள்ளைகளின் வளர்ப்பு முறைமைகள் ஒழுங்காக நடக்கும். ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். நான் ஒரு இங்கே ஒரு நீங்கள் என்னன்னு சொல்றது, நான் ஒரு சர்வீஸ், அதாவது உணவு விடுதியிலே நான் உணவு பரிமாறுபவன். நான் அந்த ஒரு கிறிஸ்மஸுக்கு நியூ இயருக்கு தான் இவங்களெல்லாம் வந்து கூடுதலாக ஒன்று சேர்றது மிக அதிகம். அப்போ ஒரு டேபிளில் வந்து ஒருத்தர் வந்து இருக்கும்போது நான் போய் அவரை கேட்கணும் கேட்டேன் இஞ்சத்தை மொழியில. அவர் சொன்னார், கொஞ்சம் பொறு, அவர் ஒரு லேடியோட இருக்கிறார், கொஞ்சம் பொறு, இன்னும் 2 பேர் வரணுமெண்டு. அப்போ நான் வேறு என் அலுவலை பார்த்து போட்டு அந்த 2 பேரும் அந்த டிஷ் டேபிளுக்கு வரும்போது நான் போய் கேட்க, அவர் எனக்கு பழக்கப்பட்டவர். அவர் என்ன எப்படி அறிமுகம் செய்தார் தெரியுமா? இது என்னுடைய எக்ஸ் லவ்வர். எப்படி அந்த பிறகு வந்த 2 பேரை காட்டி, இது என்னுடைய எக்ஸ் லவ்வர், இது அவற்ற புது லவ்வர். சரியா? இப்ப இவர் வச்சிருக்கிறது வேற ஒரு லவ்வர். அப்ப இவருடைய அந்த முன்னாள் காதலியும் இந்நாள் காதலியும் ஒன்றாக சேர்ந்து அங்கே வந்து கஃபே குடிக்கணும். பாத்தியலா? இது அவர்கள் நினைக்கிறார்கள் அது தங்களுக்கான ஒரு சுதந்திரம் என்று. இல்லை, இது சீரழிவு. இதைத்தான் குருமூர்த்தி அவர்கள் அந்த கட்டுரையிலே சுட்டிக்காட்டினார்கள். அப்ப இன்றைய உங்களுடைய தலைப்பின்படி ஆண் பெண், ஆணை விட்டு விடுவோம், பெண்ணுக்கான சமத்துவம் வளர்ந்திருக்கிறது. இப்போ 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 பார்க்க போனால் பெண்களுக்கான அதாவது கல்வி, திறந்த வெளி என்ன கல்வி, மற்றது அவர்களுக்கான பொருளாதார வலிமை, அரசியல் கோட்பாடுகள், மற்றது உலகிலே முதல் முதல் பெண் பிரதமர் எங்கட நாட்டு பிரதமர் தான் திருமதி ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா. அப்படி பெண்களுக்கான அந்த பல சமநிலை முன்னேற்றங்கள் வலுவாக வளர்ந்திருக்கிறது. ஏனென்றால் காலம் மாறுகிறது, அந்த காலத்துக்கேற்ற மாதிரி அது மாற்றம் அடையும் தான், தவிர்க்க முடியாது. ஆனால் அதி சுதந்திரம், அம்மா சங்கரி சொன்ன மாதிரி அதி சுதந்திரம் பெண்களை கொடுத்தால் அவருடைய வாழ்வியல் சாபக்கேடாகத்தான் இருக்கும் என்றதை கூறி சந்தர்ப்பத்துக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி. மிக அழகாக இன்றைக்கு உண்மையிலேயே சமத்துவம் கிடைத்திருக்கிறதா அல்லது சுதந்திரம் கிடைத்திருக்கிறதா என்று அழகாக தொடங்கினீர்கள். இன்றைக்கு அகத்தியர் காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் என்ன நிலை என்பதை சொன்னீர்கள். சொல்லிவிட்டு கடைசியில் அந்த தேவதாசிகள் பற்றி எல்லாம் சொன்னீர்கள். அதற்கு வேறு கதைகள் எல்லாம் இருக்கின்றன, அது பேச வேண்டாம் நாம். அந்த அளவு அதை விட கடைசியில் சொல்லிவிட்டீர்கள், எல்லாம் சரிதான், எந்த பெண்ணுக்கான சுதந்திரம் கொஞ்சம் மட்டுப்பட வேண்டும். நீங்கள் சொன்னதை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு உயர்நிலையிலிருந்து மட்டுமே பார்த்து சொல்கிறீர்கள் என்று நான் நினைக்கிறேன். தவறாக நினைக்க வேண்டாம் என்னுடைய கருத்துக்கு. நீங்கள் கிராமப்புறத்திலே வாழக்கூடிய பெண்கள், இன்னும் தாழ்ந்த நிலையில இருக்கக்கூடிய பெண்கள், தினமும் அபிசங்கரி சொன்னது போல குடித்துவிட்டு வந்து உடம்பை புண்படுத்தக்கூடிய நிலைப்பாடுகளை நாங்கள் இந்த மாதிரியான பகுதியில் இருந்து பார்த்து கொண்டிருப்பதால் அதை பற்றி நாங்கள் பேசுகிறோம், வேறு ஒன்றும் அல்ல. நீங்கள் சொல்லக்கூடிய பெண்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு கலாச்சார சீரழிவு உலகத்திலே இருக்கிறது. அது இன்றைக்கு இந்தியாவுக்கும் வந்துவிட்டது, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கே வந்துவிட்டது. இன்றைக்கு நாங்கள் ஒரு மன நிகழ்வு நடத்துவோம். நான் அபிசங்கரி எல்லாமே அதில் உண்டு. ஒரு சேவையாக அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதிலே பார்க்கும்போது நீங்கள் சொன்னது போல 100 பேர் வந்தார்கள் என்றால் அது 60% மறுமணம் என்றே வருகிறார்கள். வேதனையாக இருக்கிறது. வயதை பார்த்தீர்கள் என்றால் 20